அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக Mushroom Gravy செய்யப்போகிறோம். வாங்க அந்த Mushroom Gravy எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
நார்மல் ஆயில் பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துருக்கேன். எண்ணெய் சுடேறி வரட்டும். எண்ணெய் சுடேறிச்சு. ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணதை அதை இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த வெங்காயமானது நம்மளுக்கு லைட்டாக வதங்கி வந்தாலே போதும் கண்ணாடி பதத்துக்கு. அந்த அளவு ஃபஸ்ட் நான் வதக்கிக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முக்கால் டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நமக்கு நல்லா வந்து வதங்கி வரணும். அரை டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு கறி பவுடர், சிக்கன் கறி பவுடர், மட்டன் கறி பவுடர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் சிக்கன் கறி பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். லைட்டாக இது வந்து எண்ணெயிலேயே வதங்கி வரட்டும். எண்ணெயிலேயே வதங்கி வந்ததுக்கப்புறம் முந்நூறு கிராம் அளவு மஷ்ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஷ்ரூமானது அலசினது அதை வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா மஷ்ரூம்லேருந்தே தண்ணி வெளியே வரும். அதனால் நம்ம வந்து இந்த மஷ்ரூம் தண்ணியை வச்சு இதை வேக வச்சிடலாம். நம்ம நல்லா வந்து ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே மஷ்ரூம்லேருந்து தண்ணி வருது. இந்த தண்ணியிலேயே இந்த மஷ்ரூம் ஆனது நம்ம நல்லா வெந்து வந்துடும். தண்ணி வெளியே வருது பார்த்தீங்கன்னா மஷ்ரூமில். இந்த சமயத்தில் நம்ம இடையில வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இடையில ரெண்டு மூணு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். எண்ணெயில் அப்பப்போ கலந்துட்டு இருந்தோம். இப்போ வந்து மசாலையும் வந்து தண்ணியும் தெளிஞ்சு வருது, எண்ணெயும் தெளிஞ்சு வருது. இப்போ நான் வச்சுருக்க தயிரானது அரை டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கிறேன். தயிர் ஏன் சேர்த்தேன் அப்படின்னா தக்காளி சேர்க்க மாட்டோம். இது லைட்டாக புளிப்பாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அரை டேபிள் ஸ்பூன் அளவு தயிரான இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்து கலந்து வரணும். இன்னும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த மஷ்ரூம் வந்து வெந்து வரட்டும். ரெண்டு நிமிஷம் வேக விட்டுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலையோட வெந்து வந்துச்சு மஷ்ரூம். இப்போ கொஞ்சோன்னு கொத்தமல்லி ஆனது இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதே வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி பதத்தில் இருந்தால் தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் கிரேவியாகவும் அதே மாதிரி மஷ்ரூம் நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான Mushroom Gravy ready ஆச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த Mushroom Gravy recipe உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.